Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தான். சடனாக ஜன்னல் பார்த்துட்டு, அப்பா அப்பா இங்கே பாருங்கள், மரங்களெல்லாம் நம்ம கூட வருது அப்படின்னு சொல்லி அவன் சத்தம் போடுறான். அவங்க அப்பா பக்கத்துலேருந்து பார்த்துட்டு சிரிக்கிறாரு. ஓகே கண்ணா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இளம் தம்பதியினர், new married couple maybe. So அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க ஒன்றும் சொல்லலை. மறுபடியும் இந்த பையன் ம மறுபடியும் ஜன்னலில் பார்த்துட்டு மறுபடியும் கத்துறான், அப்பா பாருங்கள் மேகங்களெல்லாம் நம்ம கூடயே வருது, பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் அவங்க அப்பா சிரிக்கிறாரு. அப்போ அந்த நியூ கப்புள்னால எதுவும் தாங்கிக்கவே முடியல. உடனே அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, என்ன உங்கள் பையன் வந்து மென்டலாக ஹாஸ்பிட்டல்லையாவது நீங்கள் சேர்க்கலாம்ல, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆச்சரியப்பட்டு சொல்கிறாரு, நீங்களும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அப்பா ரிப்ளை பண்ணுறாரு, ஆமாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரோம், என்னோடய பையனுக்கு வந்து பிறந்ததுலேருந்தே கண் பார்வை இல்லை, இப்போ தான் அவனுக்கு கண் பார்வை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து ஒருத்தங்களை நம்ம ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறோம். அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்க என்ன, ஒருத்தங்களை பார்த்த உடனே ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது, இதனால் நமக்கு தான் வந்து லாஸ். நம்ம உண்மையை தெரிஞ்சுக்காமையே போயிடுவோம். So don't judge any one in the first meet. ஜட்ஜ்மெண்ட்டே பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ, அவங்களோட என்ன கைண்ட் ஆஃப் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்க லைஃப்பில் நமக்கு தெரியாது. ஸோ எதுவுமே நீங்கள் தெரிஞ்சுக்காமல் ஒருத்தங்களை புரிஞ்சிக்காமல் அவங்க மேலே ஜட்ஜ்மெண்டெல்லாம் பழி போடாதீங்க. நீங்களாக அவங்கள பற்றின தாட்ஸை வச்சுக்காதீங்க. Thank you for the video. Bye.